வணக்கம், ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் சேலம். நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கில் இன்றைக்கி நாங்கள் விற்பனைக்கு பார்க்க போகிறது Tata ace ஹெச்டி வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த Tata ace ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலில் மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டிக்கான எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. இந்த வண்டி பொறுத்தவரையிலும் புது தொட்டி புது சைடாக இந்த வண்டிக்கு நம்ம அமைச்சிருக்குங்க. நம்ம ஆசீர்வாதம் பட்டிலேயே இந்த வண்டிக்கு நம்ம புது தொட்டி பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு கண்டெய்னர் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம ஆசீர்வாதம் பட்டிலேயே ரெடியாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் மூணு லட்சத்தி இருபதாயிரம் கோட் பண்ணிருக்கீங்க. அதுவும் நெகோஷியபிள் தான். Loan facilities all over Tamil Nadu ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நம்ம லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணிக்கலாங்க இந்த வண்டிக்கு. இந்த வண்டி பற்றி மேலும் அறிய விரும்புனீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.